அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm Insta, Facebook, YouTube வீடியோக்களில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பியூர் ஒயிட் எருமை கிடாரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ப்ரீடுங்க. ஆந்திராவிலேருந்து கொண்டு வரப்பட்டதுங்க. இதனுடைய தாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணையிலேருந்து வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய எருமைக்கு பிறந்த கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள் ஆச்சுங்க. இன்னும் பல்லு போடலிங்க, பால் பல்லு தான் இருக்குதுங்க. பியூர் ஒயிட்டில் எருமை கிடாரி தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் எருமை வந்து ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று வரைக்கும் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க, காம்பு காம் நல்ல இடைவெளி, பியூர் ஒயிட்லேயுமே பூவாளுங்க. தெளிவான கிடாரி வேணும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான பியூர் ஒயிட்டில் நல்ல பெருவெட்டு கிடாரிகள் எப்போவாவது தான் எருமையில் கிடைக்குதுங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க. தாயெருமை நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடியது. எட்டு பால் பல்லில் தான் இருக்குதுங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க, மூக்கு அரியல, வால் பூவாளுங்க. சந்தை மதிப்பாக முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு நல்ல உருவத்தில் பெரு உருவமாக இருக்குது. தெளிவான எருமை கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஆந்திராவிலேருந்து கொண்டு வரப்பட்டது. அங்கே ஒரு பண்ணையிலேருந்து எடுத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே எல்லாமே வட இந்திய எருமைகள் தான் இருக்குது. தாய் எருமை ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல கால் ஊக்கம், நல்ல காம்பு சுத்தம்ங்க, வால் பூவாளுங்க, தெளிவான ப்ரீடுங்க. விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான பியூர் ஒயிட் எருமைகள் நிறைய எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சாறு வருஷத்தில் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் அது எல்லாமே வந்து நல்ல கறவைத்திறனோடு தான் இருந்திருக்குதுங்க. பியூராக அழகுக்காக வீட்டில் வச்சுக்கணும், நல்ல கறவைத்திறன் இருக்கிற எருமையாகவும் இருக்கணும், நல்ல பெருவெட்டாகவும் வரணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம்ங்க. இரண்டாவதாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான வட இந்திய கிடாரி கன்றுங்க. தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த கன்றுங்க. இதனுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. தாய் மாடு வந்து ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை. தாய் மாடோட வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் பண்ண முடியுங்க. இதனுடைய தாயே வந்து காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. அதுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வட இந்திய கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று. தாய் மாடு வந்து ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. தாய் மாடுமே காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, சுழி சுத்தமான கண்ணாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான நீலிரவி எருமை கிடாரி கன்றுங்க. நெத்தி சுட்டிங்க, நாலு கால் வெள்ளைங்க, வால் வந்து பூவாலுங்க. ஆறு மாதமான கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நீலிரவிங்கிறது வருஷத்துக்கு ஒரு நாலு கன்று அஞ்சு கன்று விற்பனைக்காக வருதுங்க. வட இந்திய எருமை ரகத்தில் ஒன்று தான் நீலிரவி அப்படிங்கிறதுங்க. நாலு கால் வெள்ளை இருக்கும், நெத்தியில் சுட்டி இருக்கும், வாலில் வந்து வெள்ளை இருக்குங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. மேய்ச்சல் நல்லா பொறுக்குதுங்க. தவிடு தண்ணி பிணைஞ்சு வச்சுருக்கிறவங்க தவிடு குடிச்சு பழகுதுங்க. நல்ல தரமான எருமைக்கு பிறந்த தெளிவான கன்று, ஆறு மாதங்களான கன்று. உங்கள்கிட்ட மேய்ச்சல் இருக்குது, நீலிரவி எருமை கன்று தான் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர், சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வயசு ஆறு மாதம், ப்ரீடு வந்து நீலிரவி, விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வாடகை வேணுன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு எங்களால் ஜாயிண்ட் வாடகை பண்ண முடியாதுங்க. மேலே இருந்தால் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் மாடு கன்று நம்ம ஏற்றுறதே இல்லைங்க. குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுத்துட்றோம். பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க.
கிர் காலக்கண்ணோடு இருந்ததுங்க. கண்ணை வந்து அவங்க தனியாக கொடுத்துட்டாங்க. மாடு மட்டும்தான் ப்ரீடு குவாலிட்டி மாடு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா வத்தப்பால் மடி தானுங்க. வேறு தத்துக்கண்ணு ஊட்ட வச்சு மடி வத்தடிச்சிடலாமுங்க. கிர் சினையூசி போட்டு ஒரு இருபது நாள் ஆயிருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். பாலோட அளவீடு வந்து அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் கிர் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். தற்போது எந்த கறவையும் இல்லைங்க. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குது. அடுத்த ஈத்துக்கு சினையூசி போட்டிருக்கிறாங்க. பால் வந்து இளங்கறவையில் ஒன்பது லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. ப்ரீடு குவாலிட்டியில் கிர்ரை வாங்கி நம்ம இதே சினை வந்து இருந்தாலும் இருக்கலாம், இல்லை அடுத்த ஹீட்டுக்கு சினைக்கு வந்தாலும் நம்ம சினை பண்ணி வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிர் கிடாரி வாங்குகிற விலையில் மாடு, ப்ரீடு குவாலிட்டியான மாடு, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு, பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல உடசலுங்க. எல்லாமே வட இந்தியாவிலேருந்து வந்ததுங்க. இங்கே சனி ஊசி போட்டு பிறந்தது அந்த மாதிரி கிடையாதுங்க. நேரடியாக வட இந்தியாவிலேருந்து வந்ததுனால கறவை நல்ல தெளிவாக இருக்கும், நல்ல லைனேஜில் இருக்குதுங்க. விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. பால் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பிணைஞ்சு வச்சா தவிடு தண்ணி நல்லா குடிக்குதுங்க. குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்குதுங்க. அதனால் குடல் புழு நீக்கம் வந்து இன்னும் இரண்டு மாதத்துக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. கன்று ஐந்து டு ஆறு மாதம் வயசு. கிர்ரு கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு அஞ்சு மாதத்த கன்று கிர்ரு கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை வாங்கிக்கலாமுங்க. தலையீத்தில் இப்போ நம்ம வந்து மற்ற ப்ரீடு வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் கறக்குதுன்னா இந்த மாதிரி வட இந்திய கிடாரிகள் வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. பால் அதிகமாக இருக்கும். நாட்டு மாட்டு பால் ஒரு குடும்பத்துக்கு தேவையான பாலை தாட்டுறதுனால உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தேவைப்படும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க உம்பளச்சேரி கிடாரி கண்ணுங்க. பியூர் ப்ரீடுங்க. தாய்மாடு வந்து தெளிவான ஒரு உம்பளச்சேரி மாடுங்க. கண்ணுக்கான வயசு அஞ்சு டு ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நாலு கால் வெள்ளைங்க. நெத்தி சுட்டி வால் வந்து பூவால் இருக்கிறது தான் உம்பளச்சேரி ப்ரீடுங்க. நல்ல தெளிவான கண்ணுங்க. கிடாரி கன்று, அஞ்சு டு ஆறு மாதம் கண்ணுங்க. பால் ஊட்டணுங்கிற அவசியம் இல்லை, தவிடு வச்சு வளர்த்திக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நம்ம ஊர் நாட்டு மாட்டு இனங்களில் நல்ல வீரியமிக்க காளைகள் வந்து நிறையா வந்து ஜல்லிக்கட்டில் இருக்குதுன்னா அதில் உம்பளச்சேரி காளைகளும் இருக்குதுங்க. புலிக்குளம் காளைகள் இருக்குதுங்க. தேனி மறை மாடுகள் இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனங்கள் தானுங்க. அதில் ஒரு கிடாரி கன்று, லோ பட்ஜெட் கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஐந்து டு ஆறு மாதங்களான உம்பளச்சேரி கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க.
தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி உயரந்தான் இருக்குங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போதைக்கு ஒன்றொன்றரை சீம்பால் வந்து வந்துட்டுருக்குதுங்க. ஏன்னா சீம்பால் நான் முழுமையாக கறக்கணுங்கிறது வந்து கன்று முதல்ல நல்லா தெளியணும் அப்படிங்கிறக்காக சீம்பால் அதிகமாக கொடுக்கல, அதிகமாக கறக்கலைங்க. ஒன்றரை ஒன்றரை லிட்டர் இப்போதைக்கு சீம்பால் வருது. நல்லா தாலி வச்சோம்னா நல்ல வால் திரும்பினதுக்கப்புறம் நேரம் ரெண்டு லிட்டர் பால் பீச்சலாம். மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, இரண்டு நாள் ஆன குட்டை கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூணாம் நீத்தில் தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக பொறுமையாக நிற்கிற மாதிரி யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. தெளிவான ஒரு குட்டை மாடு, அருமையான கிடாரி கண்ணோட விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பெருங்கூட்டு கிர் மாடுங்க. பியூர் ஒயிட் கிர்ருங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா கிர் கன்று, காளை கண்ணுங்க. கன்று போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. செனையில் நம்ம வந்து ஒருத்தருக்கு கொடுத்துருந்தவங்க அங்கே பண்ணையாட்கள் நம்பி கொடுத்துருந்ததுனால முழு முழுமையாக பராமரிக்க முடியல. அதனால் மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக மறு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இப்போதைக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டரு வருதுங்க. இன்னொரு பத்து நாள் நம்மகிட்ட மாடு நல்லா தேற்றணும், நல்லா சப்ளை ஏற்றினோம்னா ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்குங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. கன்று போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க. மாட்டினுடைய உயரம் மட்டுமே அஞ்சடி கிட்ட இருக்குங்க. அந்தளவுக்கு பெரும் மாடுங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலும்பு கூட தெரியாதுங்க. அவ்வளோ பெரிய உருவத்தில் இருந்ததுங்க. கன்று போட்டு கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்கிறனால கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. தெளிவான கிர் மாடு, தெளிவான கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீர் சுழிங்க. பெருவெட்டு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா கிர் மாடு தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இப்போதைக்கு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு வருதுங்க. ஒரு பத்து நாள் நம்மகிட்ட சப்ளை ஏற்றுனோம்னா எட்டு எட்டு பதினாறு லிட்டருங்கிற சாதாரணமாக கறக்குங்க. அந்தளவுக்கு நரம்பு தாரை இருக்குதுங்க, மடி இருக்குது. மாடு கறக்கக்கூடிய திறன் போனத்திலே கறந்த மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, இப்போதைக்கு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறக்குறீங்க. ஐந்து லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டுங்க, தெளிவான மாடு. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லு, கண்ணு காலை கண்ணு, இருபத்தஞ்சி நாள் ஆகுது. விற்பனை விலை எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.